வணக்கம். இந்த வீடியோவில் சுராஜ் கம்பெனி அவங்களோட டார்கெட் சீரீஸில் டார்கெட் சிக்ஸ் டூ ஃபைவ்ங்கிற இருபத்தஞ்சு ஹெச்பி மினி டிராக்டரை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த லான்ச்சிங் ப்ரோக்ராம் வந்துட்டு Coimbatore இல் உள்ள கொடிசியா ஹாலில் இப்போ வந்து அக்ரி இண்டெக்ஸ் போயிட்டுருக்கு. அந்த எக்ஸ்போவில் வந்து இந்த மினி டிராக்டரோட லான்ச்சை வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. சுராஜ் கம்பெனி தரப்பில் ஏற்கனவே பார்த்துட்டிங்கன்னா சுராஜ் டார்கெட் சிக்ஸ் தேர்ட்டிங்கிற முப்பது ஹெச்பி கேட்டகரியில் ஒரு mini tractor லான்ச் பண்ணியிருந்தாங்க, yanmar enigine. அந்த வண்டி பார்த்திங்கன்னா சமீபத்தில் நல்ல சேல்ஸ் போயிட்டுருக்கு. இப்போ வந்து இருபத்தஞ்சி ஹெச்பி கேட்டகரியில் இந்த வண்டியை கொண்டாந்துருக்காங்க. வண்டியோட ஓவரால் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு த்ரீ சிலிண்டர் இன்ஜின். இதில் வந்து yanmar enigine தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது ஒரு ஃபோர் வீல் டிரைவ் வண்டி. பவர் ஸ்டேரிங் வந்து இந்த வண்டியில் உள்ளது. பிரேக்கிங் பொறுத்தளவுக்கு oil immersed brakes. Swaraj Target பொறுத்தளவுக்கு அதோட டேர்னிங் ரேடியஸ் குறைவு தான், டூ பாயிண்ட் ஒன் மீட்டர்ஸ் தான். இதோட கீர்களின் எண்ணிக்கை ஒம்பது ஃபார்வேர்டு, மூணு ரிவர்ஸ் கீர் உள்ளது. இந்த மினி டிராக்டரோட லுக் வைஸ் பார்த்துட்டிங்கன்னா சிமிலராக தான் இருக்குது. அதாவது சுராஜ் டார்கெட் சிக்ஸ் தேர்ட்டி போல தான் இந்த வண்டியோட அப்பியரன்ஸும் இருக்குது. இந்த வண்டியோட ஃபுல் ஸ்பெசிஃபிகேஷன் வீடியோ கூடிய விரைவில் நம்மளோட சேனலில் வரப்போகுது. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்ருங்க. Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வண்டியோட டயர் சைஸ் பொறுத்தளவுக்கு சிக்ஸ் தேர்ட்டியில் என்ன இருக்குதோ அதே தான் இதில் இருக்க போகுது. நன்றி, வணக்கம்.